வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த அக்டோபர் 2025 மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் கும்பம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய சாத்தியங்களை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். கும்பம் ராசியில் மூன்று முக்கியமான நட்சத்திரங்கள் அமைந்துள்ளன. முதலில் அவிட்டம் நட்சத்திரத்தின் மூன்றாம் மற்றும் நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஆன்மீக ஈடுபாடும் அறிவார்ந்த முன்னேற்றமும் வலுவாக வெளிப்படும். குறிப்பாக குரு பகவான் தனது வீட்டு மாற்றத்தால் உங்கள் படைப்பாற்றலுக்கும் சேவை சார்ந்த செயல்களுக்கும் புதிய திசையை அருள்கிறார். இதனால் உங்களின் சிந்தனைகளில் ஆழமும் செயல்களில் அர்த்தமும் பெருகும். அடுத்து சதயம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களிலும் பிறந்தவர்களுக்கு தொழில் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நிகழக்கூடும். சூரிய பகவான் ஒன்பதாம் அதிர்ஷ்ட வீட்டிற்கு நகரும் போது உங்கள் அதிர்ஷ்ட பலம் அதிகரிக்கிறது. மேலும் செவ்வாய் பகவான் 10ஆம் வீட்டில் நுழையும் தருணத்தில் தொழில் துறையில் முக்கியமான முடிவுகளை எடுக்க வலிமையும் துணிவும் உண்டாகும். இதனால் புதிய வாய்ப்புகள் திறக்கப்படலாம். இறுதியாக பூரட்டாதி நட்சத்திரத்தின் முதல், இரண்டாம், மூன்றாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு உறவுகளிலும் நிதி விஷயங்களிலும் கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது. சனி பகவான் வக்ர நிலையில் இரண்டாம் வீட்டில் அமைந்திருப்பதால் செலவுகளை கட்டுப்படுத்தவும் சேமிப்பை மதிக்கவும் அவர் அறிவுறுத்துகிறார். இதனை பின்பற்றினால் எதிர்கால நிதி நிலைமை உறுதியானதாக அமையும். அக்டோபர் மாதம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான கிரக இயக்கங்கள் நிகழ்கின்றன. சூரிய பகவான் மாதத்தின் முதல் பாதியில் எட்டாம் வீட்டில் தங்கியிருந்து 18ஆம் தேதி அன்று ஒன்பதாம் அதிர்ஷ்ட வீட்டிற்கு நகர்கிறார். இந்த மாற்றம் உங்கள் மன உறுதியையும் நல்ல வாய்ப்புகளையும் வலுப்படுத்தும். குரு பகவான் மாதத்தின் பெரும்பகுதி ஐந்தாம் வீட்டில் இருந்து 19ஆம் தேதி அன்று ஆறாம் வீட்டிற்கு பெயர்கிறார். இதன் மூலம் படைப்பாற்றல் சார்ந்த நிலைமையிலிருந்து சேவை மற்றும் தொழில் முயற்சிகளை நோக்கிய மாற்றம் நிகழ்கிறது.
புதன் பகவான் கன்னி, துலா மற்றும் விருச்சிக ராசிகளில் பயணித்து 8ஆம், 9ஆம், 10ஆம் வீடுகளை தொடுகிறார். இதனால் தொடர்பாடல் திறனும் தொழில் முன்னேற்றமும் உறுதியாகும். செவ்வாய் பகவான் 28ஆம் தேதி அன்று 10ஆம் வீட்டிற்கு நுழையும் போது தொழில் துறையில் முக்கியமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உங்களை ஊக்குவிக்கிறார். சனி பகவான் 2ஆம் வீட்டில் வக்ர நிலையில் நீடிப்பதால் நிதி விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறார். இதே சமயம் ராகு பகவான் முதல் வீட்டில் அமைந்திருப்பதால் உங்கள் ஆளுமையில் தைரியமான மாற்றங்கள் உருவாகி புதிய அடையாளத்தை வெளிப்படுத்தும் சக்தி கிடைக்கிறது. கேது பகவான் 7ஆம் வீட்டில் வக்ர நிலையில் அமைந்து உறவுகளில் பற்றுகளை குறைத்து ஆன்மீக சிந்தனையை ஆழப்படுத்தும் அனுபவங்களை உங்களுக்கு அருள்கிறார். இந்த மாதம் கும்பம் ராசியினருக்கு தொழில்துறையில் முக்கியமான திருப்பங்கள் உருவாகின்றன. சூரிய பகவான் உங்கள் தலைமைத்துவ திறனை வெளிப்படுத்தி புதிய பொறுப்புகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அருள்கிறார். புதன் பகவான் தொழில் தொடர்பான முக்கிய ஆலோசனைகளிலும் முடிவுகளிலும் தெளிவை வழங்குகிறார். செவ்வாய் பகவான் தொழில் முயற்சிகளில் புதிய வேகத்தை உருவாக்கி நிலுவையில் உள்ள பணிகளை நிறைவு செய்யவும் புதிய திட்டங்களை தொடங்கவும் உங்களை ஊக்குவிக்கிறார். குரு பகவான் போட்டிகளை எதிர்கொள்ளும் ஞானத்தையும் தடைகளை தாண்டும் வழிகாட்டுதலையும் வழங்குகிறார். நிதி விஷயங்களில் சனி பகவான் செலவுகளை மறுபரிசீலனை செய்யவும் சேமிப்பை மதிக்கவும் நினைவூட்டுகிறார். பெரிய முதலீடுகள் அல்லது கடன் ஏற்பாடுகளில் கூடுதல் கவனம் தேவை. மாத நடுப்பகுதிக்குப் பின் நிதி நிலைமை படிப்படியாக முன்னேறும். திட்டமிடப்பட்ட சேமிப்பு எதிர்கால நிதி பாதுகாப்பை உறுதிப்படுத்தும். உடல் நலத்தில் இந்த மாதம் ஒட்டுமொத்தமாக சாதகமாக அமையும். குரு பகவான் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தி நீண்ட கால உடல்நல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வாய்ப்பை அருள்கிறார். தொடர்ச்சியான சிகிச்சைகள் நல்ல முன்னேற்றத்தை காட்டும். சூரிய பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் 8ஆம் வீட்டில் தங்கியிருந்து மன அழுத்தத்தையும் பதட்டத்தையும் உண்டாக்குகிறார். போதுமான ஓய்வும் ஊட்டச்சத்து மிக்க உணவும் அவசியம். அவர் 18ஆம் தேதி அன்று 9ஆம் அதிர்ஷ்ட வீட்டிற்கு நகரும்போது உற்சாகமும் ஆரோக்கியமும் மேம்படுகின்றன. சுக்கிர பகவான் உணவு முறையில் கட்டுப்பாடு அவசியம் என்பதை உணர்த்துகிறார். இனிப்பு மற்றும் எண்ணெய் பண்டங்களை குறைப்பது நல்லது. தொடர்ந்து உடற்பயிற்சி அல்லது யோகா செய்வது உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்திருக்கும். மாத இறுதியில் ஒட்டுமொத்த ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும்.
உறவுகள் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் இந்த மாதம் மாறுபட்ட அனுபவங்கள் உருவாகின்றன. சுக்கிர பகவான் மாதத்தின் முதல் வாரத்தில் 7ஆம் வீட்டில் தங்கி கூட்டாண்மைகளில் இனிமையை அருள்கிறார். ஆனால் 10ஆம் தேதி அன்று 8ஆம் வீட்டிற்கு நகரும் போது உறவுகளில் ஆழமான மாற்றங்களையும் புரிதலை தேடும் நிலைகளையும் உருவாக்குகிறார். கேது பகவான் 7ஆம் வீட்டில் வக்ர நிலையில் நிலைத்திருப்பதால் உணர்ச்சி விஷயங்களில் பிரிவு உணர்வை உணர்த்துகிறார். திருமண உறவுகளில் எதிர்பார்ப்புகளை குறைத்து புரிந்துணர்வுடன் நடப்பது அவசியம். குடும்பத்தினருடன் உரையாடும் போது பொறுமையும் மென்மையும் கடைபிடிக்க வேண்டும். குரு பகவான் 5ஆம் வீட்டிலிருந்து 6ஆம் வீட்டிற்கு நகரும் போது படைப்பாற்றல் நிலையிலிருந்து சேவை சார்ந்த செயல்களுக்கு உங்களை வழிநடத்துகிறார். இதனால் குழந்தைகளின் கல்வி மற்றும் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தும் நிலை உருவாகிறது. குடும்ப முதியவர்களின் நலனுக்காக நேரம் ஒதுக்குவது உறவுகளை வலுப்படுத்தும். செவ்வாய் பகவான் 9ஆம் வீட்டில் அமைந்து குடும்பத்துடன் புனித யாத்திரைகளுக்கு செல்லும் வாய்ப்புகளை உருவாக்குகிறார். இதனால் உறவுகளில் புதிய ஆன்மீக பரிமாணம் வெளிப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக நிதானமும் புரிந்துணர்வும் இந்த மாத உறவுகளின் அடித்தளமாக அமையும். இந்த மாதம் கும்பம் ராசியினர் திட்டமிட்ட சிந்தனையில் ஈடுபட வேண்டிய காலம். சூரிய பகவான் உங்கள் நீண்டகால இலக்குகளை மறுபரிசீலனை செய்யும் ஆற்றலை அருள்கிறார். உயர்கல்வி, வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது ஆன்மீக பயணங்கள் தொடர்பான திட்டங்கள் இப்போது வடிவம் பெறலாம். புதன் பகவான் தொழில் வளர்ச்சிக்கான உத்திகளை வகுக்க தெளிவையும் திறமையையும் வழங்குகிறார். புதிய திறன்களை கற்றுக்கொள்வது, தொழில்முறை பயிற்சிகளில் ஈடுபடுவது அல்லது பட்டயப் படிப்புகளை நிறைவு செய்வது போன்ற முயற்சிகள் உங்கள் தொழில் பாதையை வலுப்படுத்தும். குரு பகவான் போட்டிகளை எதிர்கொள்ளும் திறனை மேம்படுத்தி எதிரிகளை நண்பர்களாக மாற்றும் ஞானத்தையும் சவால்களை வாய்ப்புகளாக மாற்றும் மனநிலையையும் அருள்கிறார். இதனால் நிறுவன அரசியலை புரிந்து கொண்டு உங்கள் நிலையை வலுப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். மாத இறுதியில் செவ்வாய் பகவான் செயல்பாட்டு திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் உற்சாகத்தை உருவாக்குகிறார். புதிய திட்டங்களுக்கான அனுமதிகள், நிதி ஆதாரங்கள் அல்லது கூட்டணிகளை நிறுவுவதற்கு இது ஏற்ற காலம். திட்டமிட்ட சிந்தனையும் நடைமுறை செயல்பாடும் இணையும் போது நீண்டகால வெற்றி உறுதியாகும். சமூக தொடர்புகள் மற்றும் நெட்வொர்க்கிங் விஷயங்களில் இந்த மாதம் முக்கியமான வளர்ச்சிகள் நிகழ்கின்றன.
ராகு பகவான் முதல் வீட்டில் வக்ர நிலையில் தங்கி உங்கள் சமூக அடையாளத்தில் தைரியமான மாற்றங்களை உருவாக்குகிறார். புதிய சமூக வட்டங்களில் இணைவதற்கான வாய்ப்புகளை அருள்கிறார். உங்கள் தனித்துவத்தை வெளிப்படுத்தும் தைரியம் அதிகரிக்கிறது. புதன் பகவான் தொழில்முறை சமூகங்களுடன் இணைவதற்கு சாதகமான சூழலை உருவாக்குகிறார். கருத்தரங்குகள், பட்டறைகள் அல்லது தொழில் சார்ந்த கூட்டங்களில் பங்கேற்பது புதிய தொடர்புகளை உருவாக்கும். உங்கள் கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தும் திறனை அவர் வலுப்படுத்துகிறார். சூரிய பகவான் சமூக அந்தஸ்தில் உயர்வை அருளி மற்றவர்கள் உங்கள் தலைமைத்துவ திறனை அங்கீகரிக்கும் நிலையை உருவாக்குகிறார். சமூக நிகழ்வுகளில் உங்கள் ஆளுமை தனித்து விளங்கும். இதனால் புதிய கூட்டுறவுகளும் நட்புகளும் உருவாகும். சனி பகவான் சமூக செலவுகளில் எச்சரிக்கையுடன் இருக்க நினைவூட்டுகிறார். அதே சமயம் நிதானமான அணுகுமுறை நீண்டகால உறவுகளை வலுப்படுத்தும். ஒட்டுமொத்தமாக இந்த மாதம் உங்கள் சமூக வலையமைப்பு விரிவடைந்து புதிய வாய்ப்புகள் உருவாகும். ஆன்மீக வளர்ச்சிக்கு இந்த மாதம் அதிசயமான வாய்ப்புகளை அருள்கிறது. சூரிய பகவான் ஒன்பதாம் தர்ம வீட்டில் தங்கி உங்கள் ஆன்மீக பயணத்தில் புதிய ஆழத்தை அருள்கிறார். புனித தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாகின்றன. குருமார்களின் உபதேசங்கள் இப்போது உங்கள் இதயத்தில் ஆழமாக பதிகின்றன. குரு பகவான் ஐந்தாம் வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டிற்கு நகர்ந்து ஆன்மீக சேவையின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறார். தியானம், யோகா அல்லது ஆன்மீக பயிற்சிகளில் ஈடுபடுவது மன அமைதியை அதிகரிக்கும். பிறருக்கு உதவுவதன் மூலம் உங்கள் ஆன்மீக முன்னேற்றம் விரைவடைகிறது. கேது பகவான் ஏழாம் வீட்டில் தங்கி உறவுகளில் பற்றுகளை குறைத்து ஆன்மீக இலக்குகளை நோக்கி நகரச் செய்கிறார். உலக விஷயங்களில் அதீத பற்றுதலை விட்டு தனிமையில் தியானம் செய்வது உங்களுக்குள் இருக்கும் உண்மையை உணர உதவுகிறது. ராகு பகவான் முதல் வீட்டில் அமைந்து உங்கள் ஆன்மீக அடையாளத்தை மறுவரையறை செய்யும் தைரியத்தை வழங்குகிறார். பாரம்பரிய வழிபாட்டு முறைகளுடன் புதிய ஆன்மீக அறிவை இணைக்கும் ஆற்றலை அருள்கிறார். நிதானமான ஆன்மீக பயிற்சிகள் உங்கள் வாழ்க்கையில் நிரந்தர மாற்றங்களை உருவாக்குகின்றன. அக்டோபர் 21ஆம் தேதி அன்று ஐப்பசி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம்.
அக்டோபர் 2025 கும்பம் ராசியினருக்கு மாற்றங்களின் மாதமாக அமைகிறது. சூரிய பகவான் அதிர்ஷ்ட வீட்டிற்கு நகர்ந்து புதிய வாய்ப்புகளை அருள்கிறார். குரு பகவான் வீடு மாறி சேவை மற்றும் ஞானத்தின் பாதையை வலுப்படுத்துகிறார். செவ்வாய் பகவான் தொழில் வீட்டில் நுழைந்து செயல்பாடுகளில் புதிய வேகத்தை உருவாக்குகிறார். இதனால் தொழில் துறையில் முன்னேற்றம், உறவுகளில் புரிந்துணர்வு, ஆன்மீக வளர்ச்சியில் ஆழம், ஆரோக்கியத்தில் மேம்பாடு, அனைத்திலும் நேர்மறை இயக்கங்கள் வெளிப்படுகின்றன. நிதி விஷயங்களில் கவனமும், உறவுகளில் பொறுமையும், தொழிலில் திட்டமிட்ட உத்தியும் கடைபிடிக்கப்பட்டால் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் நிரந்தர முன்னேற்றங்களை அருளும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தனித்துவமான அனுபவங்கள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக கிரக அமைப்பு சாதகமாக உள்ளது. ஆன்மீக பரிகாரங்களும் நேர்மையான முயற்சிகளும் இணையும் போது வெற்றி நிச்சயம். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.